வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நேற்றைய தினம் இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இந்த போட்டியிலே இலங்கை அணி வெற்றி பெறும் என்பதாக கொஞ்சம் கூட இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டிருந்தார்கள். காரணம், பங்களாதேஷ் அணியினுடைய இரண்டாவது துடுப்பாட்டம் அப்படித்தான் அமைந்திருந்தது. இரண்டாவது, அதாவது பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக பங்களாதேஷ் அணியினுடைய தோல்விக்கு என்ன காரணம், அதே போன்று இலங்கை அணியினுடைய வெற்றிக்கு என்ன காரணம், இலங்கை அணி இந்த அளவுக்கு, அதாவது 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்ற இலங்கை அணி இந்த ஓட்ட அதிகரிப்புக்கு காரணமானவர் யார் என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் இந்த காணொலியிலே முழுமையாக நாங்கள் பார்ப்போம். நீங்களும் கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்கள். அதாவது இலங்கை அணியினுடைய நேற்றைய போட்டியில் இலங்கை அணியினுடைய வெற்றிக்கு என்ன காரணம், அதாவது இலங்கை அணியினுடைய வெற்றிக்கு திருப்பு முனையாக அமைந்தது எது என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தன்னொன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்தது. இந்த போட்டி ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. எப்படித்தான் வேகப்பந்து வீச்சாளருக்கு சாதகமாக அமையும் என்பதாக எதிர்பார்த்திருந்தாலும் இந்த மைதானம் ஆர் பிரேமதாச மைதானம், அதாவது மீள் சுழற்சி செய்யப்பட்ட இந்த ஆர் பிரேமதாச மைதானம், அது ஆர் பிரேமதாச மைதானம் தான். காரணம், அது ஏற்கனவே, அதாவது ஆர் பிரேமதாச மைதானத்தினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் சுழல் பந்து வீச்சாளருக்கு அதிக சாதக தன்மை கொண்ட ஆர் பிரேமதாச மைதானம். அதே போன்று இலங்கை அணிக்கு இரண்டாவது இன்னிங்ஸிலே கை கொடுத்திருந்தமை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக முதல்ல துடுப்படுத்தாடிய இலங்கை அணி தட்டு தடுமாறி கொண்டிருந்தார்கள். முதல் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த பத்தும் நிசங்க, அதே போன்று நிசான் மதுஸ்க, அப்படி இருவரும் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கும் பொழுது 5 ஓட்டத்திலே இலங்கை அணியினுடைய முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக திடீர்னு 11 ஓட்டத்திலே இரண்டாவது விக்கெட்டும் வீழ்த்தப்பட்டிருந்தது. அதே போன்று மூன்றாவது விக்கெட் 29 ஓட்டங்களுக்குள் வீழ்த்தப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்தபடியாக நான்காவது விக்கெட் 89 ஓட்டத்திற்குள் நான்காவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. இப்படி இலங்கை தட்டு தடுமாறி கொண்டிருக்கும் பொழுதுதான் ஒரு முனையை பிடித்துக் கொண்டிருந்தார் இலங்கை அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க. நின்று நிதானமாக தான் பொறுப்புணர்ந்து ஆடியிருந்தார் நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த போட்டியில் என்றுதான் நாங்கள் கூறலாம். குறிப்பாக 89 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்திருந்த பொழுது ஜனித் லியனகவும் சரித் அசலங்கவும் மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டத்தை கட்டியெழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக 2 பேர்களும் 153 ஓட்டங்கள் வரைக்கும் கொண்டு வந்திருந்தார்கள். ஐந்தாவது விக்கெட் ஜனித் லியனகே 153வது ஓட்டங்களிலே தான் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதுக்கு அடுத்தபடியாக மீண்டும் ஒரு இணைப்பாட்டம் 192 வரைக்கும் குறிப்பாக மிலான் ரத்நாயக்கவோடு சரித் அசலங்க புரியப்பட்ட அந்த இணைப்பாட்டம். அப்படித்தான் இலங்கை அணி குறிப்பாக 192 ஓட்டங்களுக்குள் 6 விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள் இலங்கை அணி. அப்பொழுதும் சரித் அசலங்க ஒரு முனையை பிடித்து நிதானமாக துடுப்படுத்தாடியே கொண்டிருந்தார். கடைசியாக இலங்கை அணி மொத்தமாக 144 ஓட்டங்களை பெற்றிருந்தது. 140 ஓட்டங்கள் வரைக்கும் ஆடுகளத்திலே சரித் அசலங்க மிக பொறுப்புணர்ந்து ஆடியிருந்தார். குறிப்பாக இலங்கை அணி 244 ஓட்டங்கள் வரைக்கும் வந்ததற்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர் சரித் அசலங்க. மிக அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடி 100 ஓட்டத்தினை பெற்றிருந்தார். குறிப்பாக சர்வதேச ஒரு நாள் போட்டியிலே தன்னுடைய 5வது சதத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் சரித் அசலங்க என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. இலங்கை அணியினுடைய துடுப்பாட்டத்திற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர் சரித் அசலங்க. அதே போன்று பங்களாதேஷ் அணிக்கு 244 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக வழங்கப்பட்டிருந்தது. பங்களாதேஷ் அணியினுடைய முதலாவது விக்கெட் 29 ஓட்டத்திற்கு வீழ்த்தப்பட்டிருந்தது. அதே போன்று இரண்டாவது விக்கெட் 100 ஓட்டத்தில் தான் வீழ்த்தப்பட்டிருந்தது. குறிப்பாக 99 ஓட்டங்கள் வரைக்கும் பங்களாதேஷ் அணி ஒரு விக்கெட் மாத்திரமே இழந்திருந்தார்கள். குறிப்பாக அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஹசன், நஜ்முல் ஹுசைன் ஷாந்தோ இருவருமே மிக நிதானமான முறையில் துடுப்படுத்தாடி 100 ஓட்டங்கள் வரை கொண்டு வந்து விட்டார்கள். குறிப்பாக 99 ஓட்டங்களுக்குள் பங்களாதேஷ் அணி ஒரு விக்கெட்டினை மாத்திரமே இழந்திருந்தார்கள். 16 ஓவர்களுக்குள் 99 ஓட்டங்களை அடைந்து விட்டார்கள். அப்பொழுது இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள் எப்பொழுது அந்த திருப்பு முனை வரும் என்பதாக. அந்த சந்தர்ப்பத்திலே தான் நஜ்முல் ஹுசைன் சாந்தோ ரன் அவுட் முறையில் ஆட்டமிழந்து வெளியேறுகின்றார். மிலான் ரத்நாயக்க வேகமாக அந்த த்ரோ அடிப்படையிலே தான் உடனே ஒரு இஞ்சியிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் நஜ்முல் ஹுசைன் சாந்தோ ரன் அவுட் முறையிலே. குசல் மெண்டிசினுடைய அற்புதமான ஒரு ரன் அவுட், அது அற்புதமான ஒரு இஷ்டம், அதிலே தான் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் நஜ்முல் ஹுசைன் சாந்தோ. இதுதான் பங்களாதேஷ் அணியினுடைய தோல்விக்கு மிக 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 ஒரு பிரதான ஒரு காரணமாக அமைந்திருந்தது. அதே போன்று அருமையான ஒரு பிடியெடுப்பும் எடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருந்த ஹசனுடைய அந்த பிடியெடுப்பு, அதாவது தன்சிர் ஹசனுடைய அந்த பிடியெடுப்பு, அதனை பிடியெடுத்திருப்பார். ஜனித்தில் எனக்கு அந்த பிடியெடுப்பினை எடுத்திருப்பார். அருமையான ஒரு பிடியெடுப்பு. அந்த பிடியெடுப்போடு போட்டி முடிவுக்கு வரும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. மட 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 வந்து விக்கெட்கள் சரிந்து கொண்டே போனது. ஒரு கட்டத்திலே 105 ஓட்டங்களுக்குள் 8 விக்கெட்டினை இழந்திருந்தார்கள் பங்களாதேஷ் அணியினர். 99 ஓட்டங்களுக்குள் ஒரு விக்கெட்டினை இழந்திருந்த பங்களாதேஷ் 105 ஓட்டத்திற்குள் 8 விக்கெட்டினை இழந்திருந்தார்கள். சட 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 வந்து விக்கெட்கள் வீழ்த்தப்பட்டு கொண்டே இருந்தது. 25க்கு 9வது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்ததன் பிற்பாடு 167 வரைக்கும் பங்களாதேஷ் அணியினை கொண்டு சென்றிருந்தார்கள். ஜாக்கர் அலி அற்புதமான முறையிலே துடுப்படுத்தாடி அரைச்சதம் ஒன்றினையும் பெற்றிருந்தார். அதாவது ஒரு குறுகிய ஒரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பி எப்பொழுது விக்கெட் விழும் என்பதாக இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இறுதி விக்கெட் 167வது ஓட்டத்திலே வீழ்த்தப்பட்டிருந்தது. இந்த போட்டியில் பங்களாதேஷினுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் அந்த நஜ்முல் ஹுசைன் சந்தோவினுடைய அந்த இணைப்பாட்டம் முறியடிக்கப்பட்டிருந்தது. தன்சிர் ஹசன் நஜ்முல் ஹுசைன் சந்தோவினுடைய அந்த இணைப்பாட்டம் முறியடிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாகத்தான் பங்களாதேஷ் அணி நேற்றைய போட்டியிலே தோல்வி அடைந்திருந்தார்கள். அந்த ரன் அவுட் ஒரு திருப்பு முனையாக அமைந்திருந்தது. அதே போன்று ஜனத் லியனகேவை விட அருமையான ஒரு பிடியெடுப்பு. அது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் தன்சீர் ஹசனுடைய அந்த விக்கெட். அதற்கு பிறகுதான் மிகப்பெரிய இலங்கை ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் இந்த போட்டியிலே இலங்கை அணி வெற்றி பெறும் என்பதாக. அதே போன்று இலங்கை அணியினுடைய தலைவரினுடைய அந்த பந்து வீச்சு பாணியை பார்க்கும் பொழுது அருமையாக இருந்தது. பந்து துடுப்பாட்டத்திலும் இலங்கை அணிக்காக செய்திருந்தார். பந்து வீச்சிலே நிதானமாக பந்து வீச்சு பாணியை மாற்றிக் கொண்டிருந்தார். குறிப்பாக வேக பந்து வீச்சாளர்கள் ஒன்றில் ஒரு முதலாவது ஓவரில் இருந்து எட்டாவது ஓவர் வரைக்கும் மகேஷ் தீக்ஷனாவும் அதே போன்று சித்த பெர்னாண்டோவையும் கொண்டு வந்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக தான் பந்து வீச முன் வந்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக வனிந்து ஹசரங்கவை கொண்டு வந்திருந்தார். அதுக்கு அடுத்தபடியாக மிலான் ரத்நாயக்க, அதே போன்று ஈஷான் மாலிங்க ஒரு சில ஓவர்களை வழங்கியிருந்தார். கமிந்து மெண்டிஸுக்கு ஓவர் வழங்கியிருந்தார். உண்மையிலே இலங்கை அணியினுடைய வெற்றிக்கு முழுமையான ஒரு காரணமாக இருந்தவர் அணியினுடைய தலைவர் என்று சொல்ல முடியும். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.